ஒன்றும் சொல்ல முடியாது. Hi Priya sister, welcome. So அந்த மாதிரி ஒரு வேளை உங்களை திருத்திக்க நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது பிடிச்சிருந்தா திருத்திக்க பாருங்கள். இல்லைப்பா நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்றவங்க நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அது உங்களுடைய மைண்ட் செட்டு. அதை நீங்கள் அப்படியே கடைப்பிடிச்சிட்டு போங்க, எப்படியோ பண்ணிட்டு போங்க. என்ன பிரியா தொடப்ப கட்டை ஃபேக் ஐடி புறம்போக்கு. இப்போ தான் நான் பொறுமையாக கண்ட்ரோல் பண்ணிவிட்டு மரியாதையாக பேசுகிறேன். அது ஃபேக் ஐடி தான்மா அது. தொடப்ப கட்டை மூஞ்ச பாரு, பேர் வைக்க கூட வக்கு இல்லை. பிரியா வெங்காயம் வெள்ளை பூண்டுன்னு வச்சுக்கிட்டு மரியாதையாக ஒழுங்காக பேசினா கூட அடங்குறது இல்லை. மாமா இங்கே தான் இருக்கார். ராமு ராமு இன்னும் மாமா கேட்குறாரு. பிரியா ஃபேக் ஐடி பிரியா என்ன? ஆமாம் லியோ புறம்போக்கு என்னடா உன் பிரச்சனை? தொடப்ப கட்டை டென்ஷன் பண்ணீங்கன்னா அசிங்க அசிங்கமாக கேட்பேன்டா. இதுக்கு மேலே மரியாதை இல்லாமல் போய் தொலைங்கடா அந்த பக்கம். ஹாய் கரூர் கார்த்தி. சாக்லேட் தம்பி புரியல. ஏதோ ஹாய் சோறு குழம்பு வந்துட்டாரு. சாப்பிட்டீங்களாப்பா? ஏ பிரியா புறம்போக்கு போடி அந்த பக்கம். ஆமாண்டா தங்கச்சி ஃபேக் ஐடி லியோ என்ன இப்போ அதுக்கு? பொம்பளை பேரா வச்சுக்கிட்டு திரியிறீங்க, வெக்கமா இல்லை உங்களுக்குலாம்? பிரியா டைம் அவுட் கொடு பிரியா. அந்த ஃபேக் ஐடி பிரியாவை ரிமூவ் கொடுக்காத, டைம் அவுட் கொடு. ஆமாம் ஆமாம் பிரியா, இப்போ என்ன அதுக்கு? பார்த்ததில்லை விஆர், நான் படமே எனக்கு பார்த்தது தெரியாது. நீங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு போடுறீங்களே, என்ன கருமம்? ஒரு கமெண்ட்ஸும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரு சில கமெண்டே புரியல. ஆமாம் நீங்கள் ஃபேக் ஐடி தான், அதில் என்ன மாற்றம்?
கோவம் வர மாதிரி கமெண்ட் பண்ணால் கோவமாக தான் இருக்கும். என்ன பண்ண சொல்கிறீங்க? நான் ஏதோ தப்பாக போட்டிருக்கேன். நான் ஹெட்லைனில் கூட பாருங்கள். நிம்மதியான தூக்கத்தை சந்தோஷமாக தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்குங்க, டைமுக்கு தூங்குங்க. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி ஒன்றும் வரப்போகிறதில்ல, நம்ம ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. நம்மளோட கர்மா எப்படியா இருந்தாலும் நம்மக்கிட்ட ரிட்டர்ன் வரதான் செய்யும். நீ நல்லதை கொடுத்தா உன்ட்ட நல்லது வரும், கெட்டதை கொடுத்தா கெட்டதை திரும்பி கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் வரதான் போகுது. அதை எதுக்கு நீங்கள் சேர்த்துக்கிறீங்க? ஏற்கனவே உங்கள் கர்மா நிறைய சேர்ந்து போயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்து ஏன் சேர்த்துக்கிறீங்க தான் நான் கேட்குறேன். அதை வந்து அதுக்கும் சேர்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணால் என்னதான் சொல்கிறது? ராமு எனக்கு வேணாம். நீங்க எப்படி ப்ரோன்னு சொல்றீங்க ப்ரோ? அதுதான் திட்டினேன். ஹாய் லோகேஷ். ஏண்டா புறம்போக்கு, பேர் வைக்க கூட தெரியாதடா புறம்போக்கு. எம்ஆர் எம்ஆர் உங்க ஆயா ஆறு. நீங்க போடா அப்படி ஓரமா. வந்துட்டான். உங்க அம்மா கிட்ட போய் சொல்லுடா டேய் ரோஹி, உங்க அம்மாட்ட சொல்லு. உங்க அம்மா வந்து என்ன பண்றானோ அதை அப்படியே பார்த்துக்கோ, சரியா? உங்க அம்மாட்ட போய் பண்ணு, நீ பண்ணு, உங்க அம்மா செய்வா, அதை நீ அப்படியே செய். நீங்க என்ன கலாய்க்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, எனக்கு கோவம் வந்துச்சு, பேசினேன் இல்லையா? இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? நீங்க வரும்போதே மரியாதை சிஸ்டர் சொல்லி தான் எனக்கு கோவம் வந்திருக்காது. நீங்க ஏன் அப்படி சொன்னீங்க? சொன்னது தப்பு தான். யாரையும் ஞாபகம் இல்லை சஞ்சய் எனக்கு. ஓப்பனிங் நல்லா.